ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினெட்டு. கொஷின் பாருங்கள். Two x cube plus eleven x square minus nine x minus eighteen equal zero என்ற சமன்பாட்டை தீர்க்க. அதாவது இப்போ ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க, இதோட தீர்வுகள் என்னென்ன, சேம் முன்ன சமம் மாதிரி தான். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போது முன்ன போல சமம் தான் எல்சிஎம் எடுக்க போகிறோம். எக்ஸுக்கு முன்னாடி என்ன இருக்குது அந்த நம்பர்ஸை மட்டும் எழுத்து எழுத போகிறோம். சரிங்களா? ரெண்டு பதினொன்று மைனஸ் ஒன்பது மைனஸ் பதினெட்டு. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒன்றால் போடலாம். ஒன்று ஜீரோ, இப்போ ரெண்டு அப்படியே வரும். ஒரு ரெண்டு ரெண்டு. இப்போ கழிச்சிங்கன்னா ஒன்பது வரும். ப்ளஸ் ஒன்பது ப்ளஸ் ஒன்பது இங்கே போடும்போது சரி கூட்டும் போது பதிமூணு அப்படின்னு கிடைக்கும். பதிமூணு போது இந்த வேல்யூ நமக்கு வராது. அப்படின்னு நம்ம மைனஸ் ஒன்றில் போடலாம். ரெண்டு ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு கழிக்கும் போது ப்ளஸ் ஒன்பது ஆகும். ப்ளஸ் ஒன்பது இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்பது. சிம்பிள் ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாம். கூட்டும் போது ஒன்பது ஒன்பதும் கூட்டினா பதினெட்டு மைனஸ் பதினெட்டு மைனஸ் பதினெட்டும் ப்ளஸ் ஒன்றும் பெருக்கும் போது ப்ளஸ் பதினெட்டு ஆகும். சரிங்களா? அப்போது ஜீரோ லாஸ்ட்டாக கிடைக்கும். இது வந்து மீதி. அப்போ இங்கே எக்ஸ் வந்து மைனஸ் ஒன்றுன்னு வந்துருக்கிறதுனால இது காரணி மொத்தத்தில் எடுத்து எழுதும் போது எக்ஸ் ப்ளஸ் ஒன்று அப்படின்னு எழுதுவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு காரணி. சரிங்களா? இப்போது காரணி மெத்தட் எடுத்து எழுதியாச்சு. இந்த டேர்மும் மாற்றி எழுதிக்குவோம். இது மாற்றி எழுதுமா பாருங்கள். இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன்று அப்படியே வரும். டூ எக்ஸ் ஸ்கொயர் பாருங்கள், two x square plus nine x minus eighteen. இப்போது நீ காரணி மெத்தடுக்கு ஃபார்ம் பண்ணி எழுதியாச்சு. இதை வந்து இப்போ சுருக்க போகிறோம். இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன்று அப்படியே இருக்கட்டும். இப்போது ரெண்டு இருக்குது, இங்கே மைனஸ் பதினெட்டு இருக்குது. அப்போ பிரிக்கலாம். ரெண்டு இன்ட்டு பதினெட்டு பாருங்க முப்பத்தி ஆறு. இங்கே மைனஸ் இருக்குன்னா minus plus into minus minus ஆகிடும். கீழே ஒன்பது இருக்குது, ஒன்பது போட்டுக்கலாம். இப்போ கூ பெருக்கும் போது முப்பத்தி ஆறு வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் ஒன்பது வரணும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம் பாருங்க, பன்னெண்டு இன்ட்டு மூணு பன்னெண்டு இன்ட்டு மூணு முப்பத்தி ஆறு. சின்ன எண்ணுக்கு மைனஸ் போட்டுக்கலாம். பன்னெண்டு இன்ட்டு மூணு முப்பத்தி ஆறு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் கழிக்கும் போது மைனஸ் மூணு இருக்குது, ப்ளஸ் பன்னெண்டு இருக்குது, கழிச்சு ஒன்பது கிடச்சிச்சு. ஆனால் இங்கே எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி முன்ன போடும்போது எதுவுமே இல்லை, ஆனால் ஒன்று வச்சு போட்டுங்க. இப்போ ரெண்டுன்னு ஒரு டேர்ம் இருக்குது. சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த ரெண்டுங்க பெருக்கல் இருக்கிறதுனால இந்த வேல்யூ மல்டிப்ளிகேஷன் பண்ணி தான் இதை நம்ம போட்டோம். அப்போ இந்த வேல்யூவை வகுக்கணும், அதாவது டிவிஷன். சரிங்களா? இப்போ டிவிஷன் மெத்தட் பண்ணும்போது இந்த நான் பெருக்கணும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ட்டு மைனஸ் மூணு, இது கூட தான் ரெண்டால் வகுக்கணும், இது கூட கிடையாது. சரிங்களா? இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு, இது பார்த்தீங்கன்னா அடிக்க முடியாது, அதனால் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு எக்ஸு இங்கே ப்ளஸ்ஸாக இருக்குது, இப்போ எக்ஸ் ப்ளஸ் ஆறு. சரிங்களா? அடுத்து இங்கே மைனஸ் மூணு பை ரெண்டு, இந்த ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பையில் வந்து இருந்தால் கீழே எழுதக்கூடாது. இங்கே எப்படி டூ எக்ஸ் இருக்குதோ அதே போல் டூ எக்ஸ் தான் எடுத்து எழுதணும். ஏன்னா நம்ம இங்கே இருக்கிற டூ எக்ஸ் தான் டூ எடுத்து போட்டு வகுத்தோம். இது வகுக்க முடிஞ்சு இது வகுக்க முடியல. அப்போது டூ எக்ஸ் இந்த மைனஸ் மூணு அப்படியே போட்டுக்குவோம், ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ தனித்தனியாக கொடுத்து எழுதிக்கலாம். இந்த டேர்ம் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது தப்பாச்சுன்னா சம் தப்பாயிடும். எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ, எக்ஸ் ப்ளஸ் ஆறு equal zero, two x minus three equal zero. சரிங்களா? இப்போ இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது மைனஸில் வரும். இப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று, இங்கே நான் போட்ட பார்த்தீங்களா மைனஸ் ஒன்று வந்துடுச்சா? அடுத்து எக்ஸ்க்கு ப்ளஸ்ஸாக இருக்குது, இங்கே வரும்போது மைனஸ் ஆறு. இப்போ அடுத்து டூ எக்ஸ் இந்த மைனஸ் மூணு ஈக்குவல் வரும்போது ப்ளஸ் மூணு ஆகும். இப்போது ரெண்டு வந்து பெருக்கல் இருக்குது, ஈக்குவல் வரும்போது வகுத்தில் வரும். சரிங்களா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் மூணு டிவைட் பை ரெண்டு. அப்போது எக்ஸ்னோட தீர்வு பார்த்திங்கன்னா தீர்வுகள் மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ஆறு கமா ப்ளஸ் மூணு பை ரெண்டு. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.